அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக ஒரு பதிவு நான் போடாமல் இருந்தேன். காரணம், அதை மேக்சிமம் தொட்டால் அரை மணி நேரமாக தான் ஆகும். இந்த அரை மணி நேரம் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக கேட்க மாட்டிய. பேசுகிற எனக்கும் பேச முடியாது, ஏன்னா வயசாகி போச்சு. நம்மளால் ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்து பேச முடியாது, மூச்சு வாங்கும் அப்படின்னு நான் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். கடைசியாக ஒரு அம்மா எப்போ பார்த்தாலும் வீட்டில் பல்லி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குங்கய்யா, இதுக்கு என்ன காரணம்னு தெரியல, இது ஏன் இப்படி கத்துதுன்னு தெரியல அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்க மட்டுமா, எத்தனையோ வீட்டில் அந்த பிரச்சனை இருக்கு. இருக்கா இல்லையா? பல்லி எப்போ பார்த்தாலும் சக்கு சக்கு சல்லு சல்லு சல்லுன்னு கத்திக்கிட்டே இருக்கும். திடீர்னு யாருக்காவது ஒருத்தர் முடியலைன்னு வச்சுக்கிறீங்களே, ஓ இந்த மாதிரி பல்லி கத்துறதுனால தான் இப்படி வருதோ அப்படின்னு. சரி, இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வரேன். இந்த பல்லி கத்துறது அப்படி ஒரு சின்ன சொல்லவும் பேசவும் முடியலை, பேசாமல் இருக்கவும் முடியலை. அதாவது ஒரு குழந்தை வந்து இங்கு இங்கு இங்குன்னு சொல்லும். அப்போ அது தாய்க்கிட்டே புரியும். அதாவது யூரின் போகிறதுக்கு உச்சா அப்படின்னு சொல்லும். இந்த மாதிரி எத்தனையோ பரிபாசிகள் இருக்கு. அது மாதிரி இந்த பல்லி நல்லா கவனமாக கேளுங்க. சாதாரண பல்லி ஒரு ஈரறிவு. அந்த ஈரறிவு பல்லி நம்மளுக்கு என்ன நடக்க போகிறதுங்கிறத முன்கூட்டியே சொல்லுதா சொல்லலையா? நம்மளுடைய முன்னோர்கள் அதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்களா இல்லையா? அந்த அடிப்படையில் பல்லி எந்த திசையில், நல்லா பாருங்க, என்னைக்கு எந்த திசையில் இருந்து கத்துதோ சத்தமிடுதோ அதுக்கு தகுந்த பலன் நான் சொல்கிறேன். ஆனால் விரிவான பலன் சொல்ல முடியும். சொல்கிறதுனால சப்போஸ் என்னால் முடியலைன்னா ரெண்டு பங்காக பிரித்து சொல்கிறேன். சரியா? பொறுமையாக உட்காந்து என்ன செய்ய, ஒரு நாள் லீவ் போட்டு உட்காந்து எழுதுங்க. காரணம், இந்த ஈரறிவு ஜீவன் உங்களுக்கு, நீங்கள் அதுக்கு சோறா போடுறீங்க இல்லை அதுக்கு எதுவும் பரிவினை பண்ணுறீங்களா? பண்ணவே மாட்டீங்க. உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு உதவி செய்யுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. அந்த அடிப்படையில் பல்லி என்னென்ன சொல்லுது அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறீங்க. எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க. அதாவது திசை கிழக்கு பக்கம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, நல்லா பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை எழுதிக்கிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை என்னைக்கு கிழக்கு பக்கம் இந்த பள்ளியினுடைய சவுண்டு கேட்குதுன்னு வச்சுக்கிறீங்களே, அது கிழக்கு பக்கம் வந்து பய உணர்ச்சியை கொடுக்கும். ஏதோ ஒரு பய உணர்ச்சி, நம்மளுக்கு பயம் வரப்போகிறத சொல்கிறது வந்து கிழக்கு பக்கம் ஞாயிற்றுக்கிழமை, திக்கு வந்து கிழக்கு, ஞாயிற்றுக்கிழமை பய உணர்ச்சியை கொடுக்கும். தென்கிழக்கு தீமை. நல்லா பாருங்க, தென்கிழக்குல பல்லி கத்தினால் அது தீமை. தெற்கு பக்கம் சுமம். நல்லா பாருங்க, தென்கிழக்கு வேற தெற்கு வேற. தெற்கு பக்கம் கத்தினால் சுபம்.
தென்மேற்கு அப்படின்னா உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் பந்துக்கள் வரவு. அதாவது உற்றார் உறவினர்கள் வரப்போகிறத முன்கூட்டியே சொல்லுது. என்ன அவங்க என்னென்ன மெசேஜாக பண்ணுறாங்க எல்லாம் இல்லை, பிரபஞ்சம் எல்லாம் பாருங்க. பிரபஞ்ச சக்திகள் எந்த அளவுக்கு இயங்குறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். நம்மளுடைய முன்னோர்கள் எந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிறீங்க. தெற்கு பக்கம் சுகம், தென்மேற்கு பந்து வரவு, மேற்கு சண்டை, மேற்கு பக்கம் கிச்சு கிச்சு நடிச்சிச்சுன்னா சண்டை, வடமேற்கு வஸ்திர லாபம், துணிமணி லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வடகிழக்கு லாபம், ஆகாயம் ஜெயம். ஆகாயம்ங்கிறது என்ன, நம்ம உட்கார்ந்துருக்கோம், நம்ம படுத்திருக்கோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு உச்சந்தலையில் அல்லது நம்ம போகிற இடத்துல இல்லை ஒரு மரத்தடியில் நிற்கும் போது உச்சந்தலைக்கு நேராக கத்துச்சுனால் ஜெயம். ஜெயம்னா என்ன, அந்த காரியம் நல்லபடியாக சித்தியாகும் அப்படிங்கிறது. பூமி இப்போ தரையில் இருந்துக்கிட்டு கத்துதுன்னு வச்சுக்கிறீங்களே, காரியம் ஆகாது. அப்போ இது ஞாயிற்றுக்கிழமைக்கு உரிய பலன். அதே மாதிரி திங்கட்கிழமை அன்னைக்கு கிழக்கு பக்கம் கத்துச்சினால் தன லாபம், தென்கிழக்கு பக்கம் கத்துச்சினால் கலகம், தெற்கு பக்கம் கத்தினால் பகை, தென்மேற்கு வந்து விரோதம், தென்மேற்கு விரோதம், மேற்கு வந்து ராஜ தரிசனம், வடமேற்கு வந்து அமங்கலம், வடக்கு வந்து வஸ்திராலயம், வடகிழக்கு வந்து கல்யாணம், ஆகாயம் வந்து கேடு, பூமி வந்து ஜெக ஐஸ்வர்யம். அப்போ எந்தெந்த திசையில் என்னென்ன வருதுங்கிறத இதை நீங்கள் வச்சு நீங்கள் அனுமானமாக கவனிச்சுக்கிறீங்க. அதுக்கடுத்து செவ்வாய்க்கிழமை சம்பத்து, அதாவது நன்மை, நன்மைன்னு வச்சுக்கிறீங்க. கிழக்கு பக்கம் சொன்னால் செவ்வாய்க்கிழமை கிழக்கு பக்கம் கத்துச்சுனால் சம்பத்து, தென்கிழக்கு வந்து பந்து லாபம், அதாவது உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் யார் வந்தாலும் அவங்களால லாபம். அதே மாதிரி தெற்கு விசயனம் வியசனம் அப்படின்னு இருக்கு. தென்மேற்கு வந்து சத்துரு, தென்மேற்கு பக்கம் கத்துச்சுன்னா எதிரிகள் வரப்போறேன் அப்படிங்கிறத அனுபவம். மேற்கு பக்கம் அனுகூலகம் நன்மை, வடமேற்கு தூர தேச பயணம், அதாவது வெளியூர், நம்ம சம்பந்தமே இல்லாமல் திடீர்னு ஒரு ஃபோன் வரும், நம்ம எதுக்காக வெளியில் வெளியூருக்கு போகிற மாதிரி பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வடக்கு பக்கம் சத்துரு பயம், வடகிழக்கு வந்து வாகனம் வசதி உண்டு, ஆகாயம் வந்து பிரயாணம், அதாவது வெளியூர்களுக்கு போகிறது. பூமியில் வந்து மிக லாபம். இது வந்து செவ்வாய்க்கிழமைக்கு. புதன்கிழமை சந்தோஷம், கிழக்கு பக்கம் வந்து சந்தோஷம், தென்கிழக்கு
இந்தாங்க. என்ன உங்க நம்பர் போட்டா எடுக்கவே மாட்டேங்கிறீங்க.
வந்து தனலாபம், தென்கிழக்கு வந்து தனலாபம்.
ஆ, இந்தாங்க.
கொஞ்சம் பேச முடியல, அப்புறம் பேசுகிறேன்.